Hello guys, welcome to Vinu Manhwa Recap. இப்போ நம்ம பார்க்குறது பார்ட் சிக்ஸ்டி த்ரீ. அதான் கைஸ் பார்க்க போகலாம். வாழ்வான் பேசும் சாப்டருக்குள்ளே போகலாம் கைஸ். இந்த சாப்டரோட ஸ்டார்டிங்கில் இந்த மாதிரி ஹீரோ போய் அந்த ஹோலி நைட் கில்ல வந்து அவனை வச்சு பிடிச்சி வச்சுட்டு தான் இருக்கும்போது இந்த மாதிரி அதுக்கப்புறம் ஹீரோ வந்துட்டு எனக்கு உங்களை பற்றி நல்லாவே தெரியும்டா, முதுகில் குத்துறது தான் உங்கள் பழக்கமே, சரி எப்படியோ எனக்கு ஒரு காரணம் கிடச்சிச்சு அப்படின்னு சொல்லும்போது அவன் வந்துட்டு என்னடா காரணம் கிடச்சிச்சு அப்படின்னு சொல்லி அந்த நெக்ரோமேன்சர் வந்துட்டு உன்னை கொல்றதுக்கு தாண்டா பாடுன்னு சொல்லிட்டு அவன் அவனுக்கு ஒரு ஸ்கில் இருக்குது, ஹெல் கேட்டை வந்து சாமன் பண்ணி விட்டுருவான். சாமன் பண்ணி விட்டுட்டு வந்து அவனை கொன்னுட்டு ஹீரோ வந்துட்டு எப்படி இருந்தாலும் உங்களோட பிளான் எதுன்னு எனக்கு தெரியும், இந்த மாதிரி எயித்து ஃப்ளோர் வச்சு என்னை போட்டு தள்ளுறதானே, வாங்கடா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ இப்போ போயிடுவார். இப்போ அடுத்த நாளில் வந்து எல்லோரும் வெளியில் வந்துட்டாங்க, இந்த மாதிரி சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து கிளியர் பண்ணிட்டு வந்துட்டாங்க அப்படின்னு நியூஸ் பரவிட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி எயித்து டஞ்சன் வந்து ஹோலி நைட் கில்ல அந்த ஹோலி நைட்டும் அப்புறம் ஈஷாக்கும் வந்து சேர்ந்து கிளியர் பண்ணுறதா அந்த நியூஸ் எல்லாம் வந்து பரவிட்டு இருக்கும். பரவிட்டு இருக்கும்போது இப்போ சேன் வந்து அவனோட ஆஃபீஸில் காட்டுறாங்க. சேன் வந்து வந்துட்டு எயித்து ஃப்ளோர், எயித்து ஃப்ளோருக்கு அப்புறம் நைன்த்து ஃப்ளோர், அது மட்டும் தான் வந்து இப்போ லிமிட் மாதிரி. அப்போ அந்த நைன்த்து ஃப்ளோர் கிளியர் ஆயிடுச்சுன்னா வந்து இந்த டோட்டலாக இந்த சிஸ்டமே வந்து அழிஞ்சிரும், இந்த சகாப்தமே ஒரு முடிவுக்கு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்லிகிட்டு இருக்க, கொஞ்ச நேரம் எனக்கு காத்துட்டு இரு நண்பா அப்படின்னு சொல்லி அவன் செக்ரட்டரியோட அவங்க அப்பாவை நினச்சி பார்த்துட்டு இருக்க, இப்போ சீனங்கட்டை ஹோலி நைட் அந்த இடத்துக்கு போகுது. அவன் வந்து இந்த மாதிரி நியூஸில் பார்த்துட்டு இருக்கான் இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி அவன் திரும்பி பார்த்தா அந்த ரவுண்ட் டேபிள்ஸ் அந்த மெம்பர்ஸ் இருப்பாங்களா, அவங்க வந்து யாருமே இருக்க மாட்டாங்க, எல்லாருமே வந்து அந்த இடமே வெறிச்சோடி கிடக்கும். இவன் வந்துட்டு யூஸ்லெஸ், நான் எல்லாருமே வந்து யூஸ்லெஸ் பாஸ்டர்டாக இருக்கானுங்க, நான் வந்து என்னமோ நினச்சேன், நான் அந்த கிழவனை கொன்னோனையுமே வந்து எல்லாமே முடிஞ்சிருக்கும்னு நினச்சேன், ஆனால் புதுசாக வந்து இந்த ஈஷாக்கு வந்து இந்த கிழவனுக்கு பதிலாக வந்து இல்லை அவனோட அடுத்த ஜென்மமாக என்னன்னு தெரியல, இவன் எனக்கு ரொம்ப தொல்லை கொடுத்துட்டு இருக்கான்னு சொல்லும் போதே அங்கே ரெட் ஹேர் வந்துட்டு மாஸ்டர் நான் கூட்டிகிட்டு வந்துட்டேன் அப்படின்னு பார்த்தா அந்த பவு மாஸ்டர் அவனை கூட்டிகிட்டு வந்திருப்பான். அந்த ரெட் ஹேர் கூட்டிகிட்டு வந்துட்டு அவன் வந்துட்டு நான் வந்து வள உங்கள் கூட பேசி உங்கள் கூட சேர்ந்து ஒர்க் பண்ணுறதுக்கு எனக்கு இஷ்டம் கிடையாது, ஆனால் வந்து என்னோடய நண்பன் இறந்ததுக்கு வந்து நான் பழி வாங்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கூட வந்து சாக்குரா வந்திருப்பாள், அந்த ஸ்வாட் மாஸ்டரோட டிசிபிள். இப்போ இவங்க எல்லாருமே சேர்ந்து இப்போது எயித்து ஃப்ளோர் டன்ச்சுக்குள்ளே போகிறாங்க கைஸ். இந்த மாதிரி எல்லாருமே வந்து கேதர் ஆகி போட்டுறசெல்லாம் வந்துட்டு மக்களெல்லாம் வேண்டிகிட்டு இருப்பாங்க, சக்ஸஸ்ஃபுல்லாக இந்த எயித் ஃப்ளோர் கிளியர் பண்ணிட்டு நைன்த் ஃப்ளோரும் கிளியர் பண்ணிடணும், அப்போ தான் வந்து இந்த சிஸ்டம் வந்து முடிஞ்சு மக்கள் ஒரு நிம்மதியாக பீஸ்ஃபுல்லாக லைஃப்பை லீட் பண்ண முடியும்னு சொல்லிட்டு மக்களெல்லாம் கதறிட்டு வேண்டிகிட்டு இருப்பாங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து ஹீரோ அப்புறம் அந்த ஹோலி நைட் ரெண்டு பேருமே வந்து மீட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அப்படி மீட் பண்ணிட்டு இருக்கும்போது ரெண்டு பேரும் ஹேண்ட் ஷேக் பண்ணிட்டு இப்போ எல்லாம் டஞ்சனுக்குள்ளே போகிறாங்க. டஞ்சனுக்குள்ளே போயிட்டு எல்லாருமே வந்து இப்போ என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி யோ காசு யோசிச்சுட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த ஹோலி நைட்டு இந்த மாதிரி ஃபஸ்ட் ஃப்ளோர் டஞ்சன் நானே கிளியர் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோன்ட்டு நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ அங்கேருந்து போயிடுவார். போனோடனே இருந்துட்டு ஓ எனக்கு இன்னொரு விஷயம் நான் மறந்துட்டேன்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டு இருக்கிற ஹீரோவோட நெஞ்சிலேயே சதக்க நேற்றி நல்லா டேமேஜ் வந்து பயங்கரமாக கொடுத்துருவான். கொடுத்ததுக்கப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னா இந்த மாதிரி சேவியர் கில்லியோட எக்ஸிஸ்டன்ஸையே இன்றைக்கி நான் அழிக்க போகிறேன்னு சொல்லிகிட்டு இருக்கேன். இப்போது யுத்தம் ஸ்டார்ட் ஆகுது கைஸ். அந்த யுத்தத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹீரோ வந்து ஒருத்தி காப்பாற்றிருப்பாள் மைக்கேல், அவளும் அந்த கேங்கில் தான் இருப்பாள். அவ வந்துட்டு அவளுக்கு அந்த குரூப்புக்கே ஒன்றும் புரியாது, ஏன் வந்து இந்த மாதிரி மாஸ்டர் வந்து ஈஷாக்கு வந்து பிட்ரே பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஹீரோ டேமேஜ் பண்ணோடனே வந்து இந்த ரெட் ஹேர் அந்த ஷின் அவள் வந்து ஒரு ஷீல்டை க்ரியேட் பண்ணிடுவா ஒரு ஐட்டத்தை வச்சு. அந்த ஷீல்டு இருக்கிற வரைக்கும் கூட ஒரு ஆறு நாளைக்கு அந்த ஷீல்டுக்குள்ளே இருக்கிற வரைக்கும் அவங்க உள்ளே இருக்கிறவங்க யாருனாலும் வெளியில் வர முடியாது, வெளியில் இருக்கிற யாருனாலும் உள்ளே போக முடியாது. ஸோ அந்த சிக்ஸ் டேஸ்க்குள்ளே ஈசாக்கு வந்து இறந்துருவான் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கணக்கே. அதுக்கப்புறம் வந்து யுத்தம் ஸ்டார்ட் ஆகுது. இந்த மாதிரி அவன் வந்துட்டு அந்த ஷீல்டுக்குள்ளே வந்து அட்டாக் பண்ணுறதுக்கு மேட்சஸை வச்சு அட்டாக் பண்ண வர அந்த இடத்துல வந்து ஒரு பலமான ஒரு கூர்மையான ஒரு ஏன்ஷியன்ட் வெப்பன் வந்து அடிக்குது. இவன் யாருன்னு பார்த்தா அங்கே ஒரு வெப்பன் மட்டும் தான் இருக்கும். அப்போ அந்த டிரான்ஸ்லேட்டர் வந்துட்டு உங்களை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும்டா பரதேசிகளா, இப்போ உங்களோட ஸ்கெட்சாக போட்டிங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து இப்போ அந்த ரெட் ஹேர் கூட சண்டை கட்டிகிட்டு இருக்க. அடுத்து இந்த யாங் பார்க்கும் இந்த ச சக்கீரா எல்லாருமே வந்து ஆப்போசிட் ஆப்போசிட்டாக ஃபைட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அப்போது ஜின்னா ஆப்போசிட்டாக எடுத்து ப ஃபைட் பண்ண வந்தது வந்து அந்த பவு மாஸ்டர். அவன் வந்து சதக்குன்னு ஏற்றிடுவான் ஜின்னாவோட நெஞ்சிலேயே. ஜின்னாவுக்கும் நல்லா பயங்கரமாக அடிபட்டுரும். அதுக்கப்புறம் ஜின்னா வந்து திரும்ப அட்டாக் பண்ணும்போது அவன் டாஜ் பண்ணிவிட்டு ரெண்டு அம்பை இறக்கிடுவான். அதில் வந்து எக்ஸ்ப்ளோட் ஸ்கில் இருக்கும் போல் அது அப்படியே வெடித்து செதறுது. அதுக்கப்புறம் அவன் வந்துட்டு எந்திரி, நீ இது மூலமாக வந்து சீக்கிரமாக சாக மாட்டேன்னு எனக்கு தெரியும், அப்படி நீ சீக்கிரமாக சாகிற மாதிரி இருந்தால் என்னோட நண்பன் வந்து உன் கையால் செத்துருக்க மாட்டான், எந்திரா அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. இப்போ அவனுக்கு ரெண்டு பேரும் அங்கே சட்டிட்டு சண்டை கட்டிகிட்டு இருக்கு, டிரான்ஸ்லேர் அங்கே சண்டை கட்டிகிட்டு இருப்பான். இப்போ இப்படியே மாறி மாறி சண்டை கட்டிகிட்டே இருப்பாங்க. எல்லாத்துக்குமே வந்து ஒரு லிமிட் அடையிறாங்க. அப்புறம் அந்த டிரான்ஸ்லேர் அவனுமே கொஞ்சம் அவனுக்கு அவனாலையும் முடியல, அவன் லிமிட்டை வந்து கிட்டத்தட்ட வந்துடுவான். அதுக்கப்புறம் வந்து அந்த ஹோலி நைட் கிட்ட போய் அவனோட சபர்நெட் வந்து இந்த மாதிரி இன்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருப்பான். இந்த மாதிரி வந்து டிரான்ஸ்லேயர் போய் அந்த நம்மளோட வைஸ் ஸ்கில் லீடர் அந்த ரெட் ஹேர் அவள் வந்து சமாளிச்சுட்டு இருக்கா. அதுக்கப்புறம் ஈசாக்கோட காம்ரேட்டை வந்து பவு மாஸ்டர் வந்து சமாளிச்சுட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லும்போது அந்த ஹோலி நைட்டுன்ட்டு இது ரொம்ப போர் அடிக்குது, நீ போய் அவங்க ரெண்டு பேர்த்துக்கு யாருக்காவது உதவி பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அவன் போயிடுவான். ஈசாக் நீ இவ்வளோ சீக்கிரம் வந்து சாவின்னு எதிர்பார்க்கலன்னு சொல்லிட்டு அவன் அங்கேருந்து போயிடுவான். போயிட்டு இருக்கும்போதே வந்து கிட்டத்தட்ட இப்போது சீனங்கட்டை பவு மாஸ்டர் கிட்ட தான் காட்டுறாங்க. பவு மாஸ்டர் வந்துட்டு இவன் என்ன இவ்வளோ நேரம் இப்படி தாக்கு பிடிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அவன் இன்வென்ட்ரிலேருந்து ஒன்று எடுப்பான் ஜின்னா. இவன்ட்டு ஒரு வழியாக அவன் வெப்பன் எடுக்க ஆரம்பிச்சிட்டான், இனிமேல் தான் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுதுன்னு சொன்னால் அவன் சாக்லேட் எடுத்து சாப்பிட்டுருப்பான். இவனுக்கு ஒன்றுமே புரியாது, என்னடா இவன் இந்த சுச்சுவேஷனில் சாக்லேட் சாப்பிட்ருக்கான்னு சொல்லிட்டு அவன் திரும்ப அட்டாக் பண்ண வர ஜின்னா வந்து அந்த அட்டாக்லேருந்து டாஜ் பண்ணால் அட்டாக்கை வாங்குவான். அப்படியே அந்த ஸ்கில்லு வெட்டிச்சிக்குது. வெட்டிச்சோடனே இவன் வந்துட்டு முட்டாள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அவன் அந்த அட்டாக்லேருந்து தாண்டி வந்துமே வந்து ஒரு பஞ்சு கொடுத்துருவான். ஆனால் கரெக்டாக வந்து அவன் மேலே வந்து அது லேண்ட் ஆகாது. ஏன்னா ஆப்போசிட்டில் அது அவனுக்கு முன்னாடி வந்து அந்த ஸ்வான் மாஸ்டரோட டிஸ்டபிள் வந்து அதை சீல்டு வச்சு தடுத்துருவா. தடுத்தோடனே வந்து ஜின்னா வந்து அப்படியே மயங்கி விழுந்துருவான். விழுந்ததுக்கப்புறம் வந்து இவர் வந்துட்டு நினைப்பா, என்ன மாதிரி மான்ஸ்டர் இவன் ஒரே பஞ்சு தான் கொடுத்தா அதுலேயே வந்து என்னோட ஷீல்டு வந்து உடஞ்சிருச்சு. அதே அந்த பவு மாஸ்டர் வந்து ஜின்னா பற்றி பெருமையாக தான் நினச்சிட்டு இருப்பான். இவன் என்னமோ நான் நினச்சேன், ஆனால் எல்லாருமே வந்து பவர்ஃபுல்லாக இருக்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு அவள் கரெக்டாக வெட்ட போகும்போது பவு மாற்ற அதாவது அந்த பவு மாஸ்டர் முதலே வந்து சதக்குன்னு ஒன்று ஏறுது. என்னன்னு திரும்பி பார்த்தா அந்த necromancer அவன் வந்துட்டு ஏய் என்னடா நினச்சிட்டு இருக்கீங்க, அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து எல்லாரும் இறந்துருவாங்கன்னு நினச்சிருக்கீங்களா என்ன அப்படின்னு சொல்லும் போது இந்த டிசபிள் இவளுக்கு ஒன்றுமே புரியுது. இவ வந்து அங்கிருந்து ஓடி வந்து அந்த பவு மாஸ்டர் தூக்கி பிடிச்சிட்டு அழுதுட்டு இருப்பா. எல்லாத்துக்குமே வந்து ஹீரோ ஏற்கனவே வந்து அக் பிளானை போட்டு வச்சுருப்பார். இப்போ பவு மாஸ்டர் கதை முடிஞ்சு முடிஞ்சுது. இப்போ சீனங்கட்டை டிரான்ஸ்லேயர் கிட்ட போக டிரான்ஸ்லேயர்னு அவனோட லிமிட் அடைஞ்சிருப்பான். அப்படி அடைஞ்சோடனே இந்த ரெட் ஹேர் பால் அவளும் இருந்துட்டு இவனை நான் என்னமோ நினச்சேன், இவன் அவனோட நேமுக்கு ஏற்ற மாதிரி இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அவள் அட்டாக் பண்ணுறக்கு அவங்க ஆள் ஆளுகள ஏவி விட இவன் வந்து பாஸ்ட்டில் நினச்சி பார்த்துருவான். பாஸ்ட்டில் வந்து இந்த மாதிரி நம்ம செக்ரட்டரிலேயே அப்புறம் ஜின்னா எல்லாருமே வந்து இந்த மாதிரி பிளானை போட்டு கொடுத்துருப்பாங்க. நீ வந்து ஈசாக்கு பக்கம் நில்லு, கண்டிப்பாக அவன் ஸ்கெட்ச் போட்ட மாதிரி தான் போகும்னு சொல்லி பாஸ்ட்லேயே சொல்லி வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த டான்ஸில் இருந்துட்டு என்னாலும் சரி, என் உயிரே போனாலும் சரி, நான் எப்போவுமே நியாயத்து பக்கம் தானே நிற்பேன், உன்ன மாதிரி ஒரு கொடூரமான மான்ஸ்டர்ஸ் பக்கம் மக்களையே வந்து ஒரு பொருளை நினைக்கிறவங்க பக்கம் நிற்க மாட்டேன்னு சொல்லிட்டு அவன் பவரை ஃபுல்லாக வச்சு ஒரு அடி அடிப்பான். அதில் வந்து இவனை நோக்கி வந்துட்டு இருக்கிற மெம்பர்ஸ்லாம் தப்பிச்சிருவாங்க. தப்பிச்சோடனே வந்து இவன் முதுகுலேயே வந்து சதக்குன்னு ஏற்றிடுவாங்க. ஏற்றிட்டு டிரான்ஸ்லேயர் உன்னை நான் கொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது அவன் வந்துட்டு ஓ கொல்ல போகிறீங்களா, ஆனால் நான் ஏற்கனவே நான் நினச்ச அச்சீவ்மெண்ட் பண்ண அந்த கோலை வந்து அடைஞ்சிட்டேன் அப்படின்னு திரும்பி பார்த்தா அந்த ரெட் ஹேர் வந்து மயங்கி விழுந்துருவா. இப்படிக்குமே பார்த்தீங்கன்னா அந்த அவள் கரெக்டாக அந்த டிரான்ஸ்லேயர் அடிக்கும் போது அவனோட அவளை நோக்கி வரும்போது அவள் ஷீல்டையும் வந்து கேஷ் பண்ணியிருப்பாள். ஆனால் அந்த ஷீல்டையும் உடச்சிக்கிட்டு போய் இந்த ரெட் ஹேர் நோ அடி விழுந்து அவன் அப்படியே மயங்கி விழுந்துருவா. விழுந்ததுக்கப்புறம் வந்துட்டு அந்த ரெட் ஹேர் அவளும் வந்து நினச்சி பார்ப்பா, இதுக்கு வாய்ப்பே இல்லை, எப்படி இவன் என்னை அடித்தான் அப்படின்னு சொல்லிட்டு அவன் அப்படியே மயங்கி விழுக இப்போது ரெட் ஹேரும் அவுட்டு. இப்போ மிச்சம் இருக்கிறவங்கெல்லாம் வந்துட்டு சாவுடா அந்த டிரான்ஸ்லேயர் அப்படின்னு சொல்லி அட்டாக் பண்ணால் திடீர்னு வந்து அந்த ஹெல்கேட் செயினை வச்சு நம்மளோட necromancer வந்து அவங்க எல்லாத்தையும் வந்து பிடிச்சி இழுத்து நம்மளோட டிரான்ஸ்லேயரை வந்து காப்பாற்றுறான். அப்படி காப்பாற்றணுன்னு வந்து அந்த ஹீரோ அடைச்சி வச்ச பா பேரியர், அதாவது இது வந்து ஆறு நாட்களாக நடந்துட்டு இருக்குங்க இந்த யுத்தம். இது வந்து நிறையா கிரேசியான ஃபைட்ஸ் இருக்கும். வெல் அது எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுறதுன்னு தெரியல. ஆனால் நீங்கள் கதையை மட்டும் புரிஞ்சுக்குங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தீங்கன்னா மான்வா வந்து டேரெக்டாக விசிட் பண்ணி நீங்கள் வந்து தெரிஞ்சுக்குங்க கைஸ். அப்படி அவங்க அட்டாக் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஹீரோ அடைச்சி வச்ச அந்த ஷீல்டு வந்து ஓப்பன் ஆகுது. ஓப்பன் ஆனோடனே வந்துட்டு ஹீரோ தூக்கிட்டு சின்ன வருவார். அப்போ எல்லாமே இது வரைக்கும் ஹீரோ போட்டு வச்ச ஸ்கெட்ச் மாதிரி தான் வந்து நடந்துகிட்டு இருக்குது. அப்படி என்ன நடக்குன்னு பவர் அப் இருக்க இதோடய வந்து இந்த பாட்டு முடியுது guys. Like and share subscribe பண்ணுங்கள், மறக்காம கமெண்ட் பண்ணுங்க கைஸ். நெக்ஸ்ட் பார்ட்டில் மீட் பண்ண வரைக்கும் பை கைஸ்.